அவருடைய மகள் திருமதி இந்துஜா அவர்களை அவருடைய தந்தையை பற்றி ஒரு சில வரிகள் கூறுவார்கள்.
ஸோ குட் ஆஃப்டர்நூன் எல்லாருக்கும். ஸோ எல்லாருக்கும் என்ன தெரியும்னு நினைக்கிறேன். நான் தான் அவரோட டாட்டர் இந்துஜா. எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, ஸ்கூலில் வந்து எல்லாருமே வந்து கேட்பாங்கல்ல, நம்ம ஸ்கூல் படிக்கும்போது காலேஜ் படிக்கும்போதெல்லாம் நம்மக்கிட்ட வந்து உனக்கு பிடிச்ச ஹீரோ யார் அப்படின்னு வந்து நம்மகிட்ட கேட்பாங்க. அப்போ எல்லாருமே வந்து விஜய்னு சொல்லுவாங்க, சூர்யான்னு சொல்லுவாங்க, அஜித்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் நான் இந்த 25 இயர்ஸ் ஆஃப் லைஃப்பில் சொன்ன டைலாக் வந்து என்னென்னா, ஒன்று எங்கள் அப்பா, இன்னொன்று வந்து என்னோட ஹஸ்பண்ட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். Because அது நான் நிஜமாலுமே சொல்லுவேன். Because வந்து இப்போ சூர்யா விஜய்லாம் ஒன்றும் நம்மளை படிக்க வைக்க போகிறது கிடையாது, எனக்கு எதனா ஒன்றுனா பார்க்க போகிறது கிடையாது. ஸோ சின்ன வயசுலேருந்து என்னை படிக்க வச்சு என்னை இவ்வளோ பெரிய விமன் ஆக்குனது, என்னோட கேரக்டர்ஸ் எல்லாமே வந்து எங்கள் அப்பா கிட்டேருந்து வந்தது. அண்ட் நாளை பின்ன எனக்கு எதனா ஒன்றுனா என்னோட ஹஸ்பண்ட் தான் பார்ப்பாங்க. ஸோ அதனால வந்து என்னோட ஹீரோ யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் இவங்க ரெண்டு பேரை தான் என்றைக்குமே சொல்லுவேன். அண்ட் அவரை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்களே ஒரு வாட்டி எல்லாரும் சுற்றி திரும்பி பாருங்கள். ஒரு பர்சன் வந்து எந்த அளவுக்கு ஒரு நல்லவராக, எந்த அளவுக்கு ஒரு பேஷண்ட்டான ஒரு மனிதராக இருந்தாங்க அப்படின்னா இத்தனை பேர் வந்து அவருக்காக வந்து உட்காந்துருப்பீங்க. ஸோ அதனால I am really proud of you daddy. And behind every child is a true amazing father. So அவரோட கைண்ட்னஸ், அவரோட பேஷன்ஸ் அண்ட் எந்த ஒரு விஷயமுமே வந்து சலிக்காமல் பண்ணுவார். இது வரைக்கும் நீங்கள் இப்போல்லாம் சொல்லும் போது தான் எங்களுக்கு தெரியுது, லைக் அவர் ஆஃபீஸில் வந்து இவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காரு, இத்தனை இத்தனை விஷயம் பார்த்துருக்காரு, இவ்வளோ லான்ச்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு. வீட்டில் ஒரு வாட்டி கூட ஆஃபீஸ் பற்றி எங்ககிட்ட பேசினதே கிடையாது. ஸோ ஒர்க் லைஃப் பேலன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த காலத்தில் அது ரொம்ப கம்மியாக இருக்குது. பட் ஆனால் எங்கள் அப்பா வந்து அதனுடைய ஐ மீன் லைக் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்காரு ஒர்க் லைஃப் பேலன்ஸ்க்கு. இது வரைக்கும் நான் எந்த ஒரு ஸ்கூல் ஒர்க் கொடுத்தாலும், எந்த ஒரு காலேஜ் ஒர்க் கொடுத்தாலும் இது வரைக்கும் என்கிட்ட சலிச்சதே கிடையாது. எல்லாமே வந்து ஓகேம்மா நான் பண்ணித்தரேன், ஓகேம்மா இங்கே போகணுமா நான் கூட்டிகிட்டு போகிறேன், ஓகேம்மா நான் பண்ணுறேன் அப்படின்னு இது வரைக்கும் எல்லாத்துக்குமே அவர் ஓகே ஓகே ஓகேன்னு மட்டும்தான் சொல்லியிருக்காரே தவிர இது வரைக்கும் நாட் ஓகேன்னு சொன்னதே கிடையாது. ஸோ ரஜினி வந்து ஒரு டைலாக் சொல்லுவார், புரிஞ்சவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, புரியாதவங்களுக்கு சொல்லி பிரயோஜனமும் இல்லை, காலப்போக்கில் அனுபவம் ஏற்பட ஏற்பட அவங்க அவங்களுக்கே புரியும் அப்படின்னு. ஸோ அதுதான் எங்கள் டாடி வந்து இப்போ வரைக்கும் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ உன்னோட எக்ஸ்பீரியன்ஸில், உன்னோட லைஃப் லெசன்ஸில் நீ லேர்ன் பண்ணிக்கோ, இது சரி, இது பண்ணாத, இது தப்பு, இது பண்ணாதன்னு அவர் சொன்னது கிடையாது. நீ ஏன் பட்டு கஷ்டப்பட்டுக்கோ, நீ ஏன் பட்டு புரிஞ்சுப்ப அப்படின்னு சொல்லி எல்லாமே ஒரு லைஃப் லெசன்ஸாக தான் எங்களை லேர்ன் பண்ண வச்சிருக்காரே தவிர இது வரைக்கும் வந்துட்டு எங்களை ரொம்ப அதட்டினதோ மிரட்டினதோ கிடையவே கிடையாது. அதுக்கு தான் எங்கள் அம்மா இருக்காங்க. ஸோ அதனால வந்துட்டு அதான், ஸோ ஆஃபீஸில் இவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படின்றதே நீங்கள் எல்லாருமே சொல்லி தான் எங்களுக்கு தெரியுமே தவிர அவராக இது வரைக்கும் ஒரு ப்ரெஷர் கூட எங்ககிட்ட காமிச்சதே கிடையாது. சித்ரா மேம் கூட சொன்னாங்க, like he was supportive throughout, like 8:30 வரைக்கும் ஒர்க் பண்ணியிருக்காரு, இந்த இந்த இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஆனால் வீட்டில் வந்து அவர் ஒரு வாட்டி கூட எங்கள் மேலே கோவப்பட்டதும் கிடையாது, அந்த ப்ரெஷரை திணிச்சதும் கிடையாது. நான் எவ்வளோ வேலை செஞ்சுட்டு வரேன்னு தெரியுமா அப்படின்னு ஒரு நாள் கூட இந்த 35 வருஷத்தில் அவர் எங்ககிட்ட சொன்னதே கிடையாது. ஸோ அதுக்கு நீங்கள் தயவு செஞ்சு அவருக்கு கிளாப் பண்ணுங்க. ஸோ இப்போது ரிட்டையர்மெண்ட்னால உங்களோட கெரியர் ஜேர்னி ஸ்டாப்ட் அப்படின்னு அர்த்தம் இல்லை டாடி. இதுக்கப்புறமா தான் உங்களோட ஜேர்னியே வந்து ஸ்டார்ட் ஆகுது. Thank you so much for all the life lessons that you have provided. நீங்கள் எங்களுக்காக நிறைய பண்ணியிருக்கீங்க. நாங்கள் உங்களுக்காக சின்னதாக ஒரு கிஃப்ட் பண்ணுறோம்.
கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் என்பார்கள். இது எதுக்கு சொல்றாருன்னா, அவங்க அப்பா கலைத்துறையில இருக்கிறது அப்படியே அழகா எடுத்தோடனே ஹீரோ. அடுத்து சரி, நான் ஒரு கேள்வி கேட்குறேன். பிஃபோர் மேரேஜ் நீங்க யார் ஹீரோன்னு சொல்லியிருப்பீங்க?
Before marriage
after marriage share பண்ணிட்டீங்க. பிஃபோர் மேரேஜ் யாரை சொல்லியிருப்பீங்க?
அதுவும் இதே தான் சொல்லுவேன், அப்பா சொல்லுவேன், அப்போ வரப்போகிற ஹஸ்பண்ட்னு சொல்லுவேன்.
Nice nice. பேச போறீங்களா?
இல்லை, அவ்வளோதான். ஸோ அவ்வளோதான். Thank you so much and all the best daddy. இன்னும் நீங்கள் வந்து நல்லா ஹாப்பியாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், நிறைய ட்ரிப்ஸ்லாம் போங்க, ஃபன் பண்ணுங்கள். பை.
Thank you Induja.